K Palaniswami எனும் நான்.
புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணத்தில் கலசப்பாக்கம் தொகுதிக்கு வருகை தரும் செண்பகத்தோப்பு அணையை சீரமைத்து தந்த விவசாயிகளின் காவலர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை வருக வருகவென வரவேற்கும் Kalasapakkam V Panneerselvam ex M L A புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர். சென்னையில தூய்மை பணியாளர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற எந்த முயற்சியும் செய்யாம போலீஸ் மூலமா இரவோடு இரவா கைது செஞ்சு அடிச்சு விரட்டினாங்க. திமுக அரசோட இந்த மனித தன்மையற்ற செயலுக்கு எதிர்க்கட்சிகளும் பல்வேறு சமூக அமைப்புகளும் மனித உரிமை அமைப்புகளும் கடும் கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனாலும் திருந்தாத திமுக அரசு மதுரையிலையும் தூய்மை பணியாளர்கள் கோரிக்கையை கூட கேட்காம காவல்துறை அடக்குமுறை மூலமா பிரச்சனையை முடிக்க பாக்குறாங்க. மதுரையில தூய்மை பணியாளர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்த போறதா அறிவிச்சாங்க. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பணிகள்ல தனியார் மயத்தை புகுத்தும் அரசாணை நூற்றி ஐம்பத்தி இரண்டு மற்றும் நூற்றி முப்பத்தி ஒன்பதை ரத்து செய்ய வேண்டும். சுகாதாரம் மற்றும் பொறியியல் பிரிவு பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய அரசாணை அறுபத்தி இரண்டு சப்கிளாஸ் முப்பத்தி ஒன்றின் படி தின சம்பளத்தை உயர்த்தி குறைந்தபட்சம் மாதம் இருபத்தி ஆறாயிரத்தை வழங்கிட வேண்டும். அனைத்து பிரிவு பணியாளர்களுக்கும் தீபாவளி பண்டிகை போனஸாக ஒரு மாத சம்பளத்தை வழங்கிட வேண்டும். இப்படி குறைந்தபட்ச கோரிக்கைகளை, அதாவது திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றித்தாங்கன்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்தக்கூட அந்த துறை அமைச்சர் நேருவும் மதுரை அமைச்சர்கள் மூர்த்தி, பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனும் தயாரா இல்ல. திமுகவுல என்ன பிரச்சனை இருந்தாலும் நேருவை அனுப்பி வச்சு பேசி முடிக்கும் ஸ்டாலின் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைக்கு ஏன் பேச்சுவார்த்தை நடத்தலன்னு மக்கள் கேக்குறாங்க. ஆனா காது கொடுத்து கேக்குற நிலையில ஸ்டாலினும் இல்ல, திமுக அரசும் இல்ல. சென்னை தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தோம், காவல்துறையின் அராஜகத்தை கண்டித்தோம் மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டம்னு அறிவிச்ச உடனே மதுரை மாநகராட்சிக்கு செல்லும் அனைத்து நுழைவு வாயில்களும் அடைக்கப்பட்டு காவல்துறையை குவிச்சு வச்சிருக்காங்க. கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஜூலை ஒன்னு ஆகிய மூணு நாட்கள் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்துல ஒப்புக்கொண்ட கோரிக்கைகளையும் முன்வைத்த கோரிக்கைகளையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அவர்லேண்ட் தனியார் ஒப்பந்த நிறுவனத்தை வெளியேற்ற வேண்டும். தொழிற்சங்கங்களையும் தொழிலாளர்களையும் அவமதிக்கும் பழிவாங்கும் அதிகாரிகளை வெளியேற்ற வேண்டும். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்களா இல்ல போலீஸை வச்சு பிரச்சனையை முடிக்க நினைப்பாங்களான்னு திமுக மேல கடும் அதிருப்தியில இருக்காங்க மதுரை தூய்மை பணியாளர்கள்.
K Palaniswami எனும் நான்.
புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணத்தில் கலசப்பாக்கம் தொகுதிக்கு வருகை தரும் செண்பகத்தோப்பு அணையை சீரமைத்து தந்த விவசாயிகளின் காவலர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை வருக வருகவென வரவேற்கும் Kalasapakkam V Panneerselvam ex M L A புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர்.